அதான் ഞാൻ கேரளாவில் இருக்கேன். கேரளாவிலே நிலைமை ரொம்ப கஷ்டமா இருக்கேன். அதான் மக்கள் எல்லாருமே சேர்ந்து நல்ல ஒரு தொடர்பு தொடர்ந்தும் நல்ல எல்லாம் ஒர்க் பண்ணணும். കാരണം ஆனா பெட்ரோலுக்கு டீசல் விலை ரொம்ப ரொம்ப ஜாஸ்தியா இருக்கு. அதான் இங்கே கேரளாவிலே ஒண்ணுமே என்ன ரொம்ப சமரம் அதெல்லாம் நடந்திருக்கு. ஆனா எல்லாருமே நம்ம மக்கள் எல்லாருமே கூடி சேர்ந்து அதுக்கு ஒரு பதில் சம்விதானம் கொண்டு வர வேணும். அர்ஜென்ட் தான்.
சரி, இவர் பாத்தீங்கன்னா ஸ்டாலின் கேரளாலாம் வந்து பேசுறாரு, நம்ம ஆளுங்க வந்து இங்கேயே பேச மாட்டேங்கிறாங்க அதை பத்தி.
அல்ல
ஸ்டாலின் வந்து மற்ற மாநிலங்கள்ல போய் மத்திய அரசாங்கத்துக்கு எதிராக பேசுறாரு, இந்த விலை உயர்வுகளை பத்தி பேசுறாரு, மொழி கொள்கையை பத்தி பேசுறாரு, இந்தி திணிப்பை பத்தி பேசுறாரு.
ஆனா சரி வணக்கம் சார்.
ஆனா இங்க தமிழ்நாட்டுக்குள்ளேயே வந்து இபிஎஸும் ஓபிஎஸும் பேச மாட்டேங்கிறாங்க. திமுகவுக்கு மாற்றாக எதிர்கட்சியாக, பாரதிய ஜனதா கட்சிக்கு மாற்றாக எதிர்கட்சியாக நாம் செயல்பட்டால் மட்டும்தான் மீண்டும் ஆளுகிற கட்சியாக அதிமுக உருவெடுக்க முடியும். ஆனா அதை செய்வதற்கு இவர்கள் தயங்குறாங்க. அதனாலதான் அந்த தொண்டர்களால, ஏன்னா இவர்கள் நியமிக்கப்பட்டதே பாரதிய ஜனதா கட்சியால தானே. அப்ப இவர்களை யார் நியமித்தார்களோ அவர்களுக்கு எதிராக பேசுறதுக்கு அவங்க பயப்படுறாங்க. அதனாலதான் புரட்சி தலைவர் எம்ஜிஆர் அவர்களும் சரி அம்மாவும் சரி, இந்த தலைமை என்பது தொண்டர்களால தான் தேர்ந்தெடுக்கப்பட வேண்டும் என்கிற கருத்தை சொன்னாங்க. அப்படி தொண்டர்களால் தேர்ந்தெடுக்கப்படுகிற பொழுது ஒரு வலிமை மிக்க தலைவர்களாக அவங்க செயல்பட முடியும், அது யார் தேர்ந்தெடுக்கப்பட்டாலுமே.
சார் வணக்கம் சார்.
வணக்கம்.
வணக்கம் சார்.
வணக்கம்.
நல்லா இருக்கீங்களா சார்?
நல்லா இருக்கேன்.
சரிங்க சார். சார் நீங்கள் அதிமுக எப்படி வழி நடத்தணும்னு சொன்னீங்களா சார்? அது கரெக்டு தான் சார், அதை நான் ஆதரிக்கிறேன். அதே சமயத்தில் இந்த பெட்ரோல் டீசல் விலையை வந்து சிலிண்டரு இதெல்லாம் ரேட் ஏறுது, அது போராட்டம் பண்ணல அதிமுக சார்பா அப்படின்னு சொல்லியிருக்கீங்க. அதை வந்து நீங்கள் முன்னெடுத்து நடத்தினா அதுக்கு வரேன் சார். நான் எங்கே கூப்பிட்டாலும் வரேன் சார்.
சரி
போராட்டத்தில் கலந்துக்கிறதுக்கு நான் ரெடி.
சரி, செய்வோம் அதைய.
Okay sir. Okay okay sir. எப்போன்னு சொல்லுங்கள் சார். எங்கே இருந்தாலும் மீட்டிங் போடுங்க சார், நான் வரேன் சார்.
சரி. உங்க தொகுதி எது?
சரி சார்.
முசிறி.
அண்ணா வணக்கம்ண்ணே.
பேசு. வணக்கம்.
தற்போது கட்சியில் உள்ளவர்கள் அனைவருமே எப்போது ஒரு சரியான தலைமை பொறுப்பாளர் வருவார்கள் என்ற அடிப்படையில வந்து எல்லா மக்களுமே அனைத்து அதிமுக கட்சி தொண்டர்களுமே எதிர்பார்த்த வண்ணம் உள்ளார்கள். மற்றொன்று பார்த்தீங்கன்னா தற்போது உள்ள டீசல், பெட்ரோல் மற்றும் நூல் ஆலை நூற்பு அது விலை வந்து உச்சக்கட்ட அதிகரிப்பிற்கு சென்று விட்டது. இந்த சூழ்நிலையில் எதிர்க்கட்சி என்ற தலைமையில் அவர்கள் ஒரு போராட்டம் நடத்தியிருக்க வேண்டும். ஆனால் அப்படி அவர்கள் நடத்தவில்லை. அதற்கு மாறாக வேறு ஒரு மாயபிம்ப வலையை தோற்றுவித்து அந்த மாயபிம்ப அலையுக்குள் அவர்கள் இருக்கிறாங்க. அதுதான் நீங்க சொல்ற மாதிரி பிஜேபி டெல்லி அவங்க ஆடுனா அப்படி அந்த தஞ்சாவூர் பொம்மை மாதிரி நூலை இழுத்து அப்படி ஆடுனா தலை ஆடும், அப்படி வேண்டாம்னா விட்டா அப்படி விட்டுரும். இந்த மாதிரி ஒரு ஒரு மிகப்பெரிய ஒரு ஆளுமையில வந்து வந்துகிட்டு இருக்கிறாங்க. அதுக்கு நமது தொண்டர்கள் வந்து எல்லாருமே வந்து மனங்குமுறி இருக்கிறாங்க. அது வந்து சரியான ஒரு இதுல இருக்கிறவங்க வந்து இப்ப நீங்க இந்த ஒரு ஜூம் மூலம் ஆரம்பிச்சதுனால மாற்று கட்சிக்கு செல்பவர்கள் கூட நமது மீட்டிங் வந்து ஒரு முன்னுதாரணமா குறைவா இருக்கு. அதுக்கு போறதுக்கு தயந்து நேரடியா வந்து உங்களிடத்திலோ இல்ல நமது தொண்டர்களிடத்திலோ தொடர்பு கொள்றாங்க. அது வந்து ஒரு நல்ல விஷயம். இன்னொன்னு பாத்தீங்கன்னா அனைத்து இதே நிலைமை வந்து கண்டினியூவா தொடர்ந்து நடந்துச்சு அப்படின்னா நம்மளுடைய ஒரே தீர்வு பொதுச் செயலாளருக்கு ஒரு பதவி ஒருவர் மட்டுமே, அது அதிமுக பொதுச் செயலாளர் பதவி மட்டுமே. இணை ஒருங்கிணைப்பாளர் துணை ஒருங்கிணைப்பாளர் என்ற அடிப்படையில் வந்தா அது மக்கள் மத்தியில வந்து இப்ப நடைபெற்ற தற்போது நடைபெற்ற மாவட்ட செயலாளர்கள் தேர்தல் அணியில கூட பாத்தீங்கன்னா நமது கிளைக்கழக செயலாளர்கள் அடிமட்ட அதிமுக எம்ஜிஆர் வழியில் வந்த தொண்டர்கள் மூலியமாக தேர்ந்தெடுக்கப்படவில்லை. அவங்க அவங்க நீங்க சொல்ற மாதிரி ஏற்கனவே உள்ள மந்திரிகள் மினிஸ்டர்கள் அவர்களுக்குடைய அடிப்படையில அதே ஏற்கனவே உள்ள மாவட்ட செயலாளர்கள் பொறுப்பாளர்கள் மீண்டும் அதே தேர்ந்தெடுக்கிறாங்க. ஏன்னா இப்ப உள்ள கட்சியில உள்ள எம்ஜிஆர் அடிமட்ட தொண்டர்ல உள்ளவங்க ஒரு கிளைக்கழக செயலாளர்களால அவங்க தேர்ந்தெடுத்தா அதுக்காச்சும் ஒரு தீர்வு வரும் அப்படிங்கும் போது அதுக்கும் வந்து அவங்க தீர்வு காண்பதற்கான ஒரு வழிமுறைகள் இல்லை. மற்றொன்று பாத்தீங்கன்னா ஒரு டெல்லியில ஒரு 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 15 நாள் 20 நாளுக்கு முன்னாடி ஒரு மிகப்பெரிய மூணாவது பெரிய கட்சியா வந்து தேசிய கட்சியா உருவெடுத்து வந்துகிட்டு இருக்கு அப்படின்னு சொல்றாங்க DMK. அதுக்கு யாரு அதுக்கு இடம் கொடுத்தது? இதே நிலைமையில வந்து நமது பொதுச் செயலாளர் அம்மா அவர்கள், புரட்சி தலைவி அம்மா அவர்கள் இருக்கும் பொழுது தேசிய அளவிலான மிகப்பெரிய ஒரு கட்சியாக உருவெடுத்து இதே பாரத பிரதமர் மாண்புமிகு நரேந்திர மோடி அவர்கள் ஒரு ஒரு சந்தேகத்துக்குண்டான ஒரு ஒரு நடுக்கத்துடன் இருந்தார். இதை வந்து நான் பகிரங்கமா அறிவித்துக் கொள்கிறேன். புரியுதுங்களா? ஆனா அதே நிலைமை வந்து தொடரணும் அப்படிங்கிற முடிவெடுத்த காலத்துல சில பிரச்சனைகள் காரணமா வந்து அது தள்ளி போய்விட்டது. அதே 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 ஒரு மாயபிழை வம்பத்துல வந்து இதை அவிழ்க்க வேண்டும் என்றால் அதுக்கு ஒரே தீர்வு பொதுச் செயலாளர் ஒருவர் மட்டுமே. அவற்றை நமது எம்ஜிஆர் வழியில் வந்த அதிமுக தொண்டர்களால் ஒருவர் மட்டுமே தேர்ந்தெடுக்கப்பட வேண்டும். அந்த இடத்தில் நம்பர் 1 2 3 4 1 2 3 என்ற அடிப்படையில் வைத்தால் நம்பர் 1 இடத்தில் இருப்பவர்கள் நீங்கள் மட்டுமே.
அதற்கு உங்களுக்கு பின்னால் நமது உண்மையான aiadmk எம்ஜிஆர் மாவட்ட செயலாளர்கள் மற்றும் aiadmk கிளை செயலாளர்கள், முற்காலத்தில் எம்ஜிஆர் வழியில் வந்த பொதுமக்கள் அனைவருமே வந்து உங்களுடைய வெற்றி பயணத்திற்கு வழிவகுத்து உறுதுணையாக அனைவருமே இருந்து கொண்டிருக்கிறார்கள். அதை வந்து நம்ம வந்து விரைவில் முன்னடத்த வேண்டும்.
பேசுங்க.
சார் வணக்கம் சார்.
வணக்கம்
சார், இன்னைக்கு உங்க தலைப்பு வந்து அந்த தீர்ப்பை பத்தி சொல்லிருந்தீங்க, பொதுச் செயலாளர் தீர்ப்பு.
தீர்ப்பு நாளைக்கு சொல்றாங்கப்பா.
சார் கேக்குதுல சார்?
நாளைக்கு சொல்றதா சொல்லியிருக்காங்க.
அது இருக்கு சார். நீங்க இன்னைக்கு கேட்டிருந்தீங்க, அதுக்கு ஒரு நீங்க உங்களோட தலைப்பு போட்டிருந்தீங்க, அந்த இதுல பார்த்தேன். 8ஆம் தேதி கொடுக்க வேண்டிய தீர்ப்பவே கொண்டு போய் 11ஆம் தேதி வைக்கிறாங்க. கேட்டா நீதிபதி விடுமுறைன்றாங்க. என்னங்க சார் இதெல்லாம்? ஒரு நாட்டினுடைய இதவே பாக்குறதே நீதிபதி தான். ஏன் அவருக்கு தெரியாத அந்த தீர்ப்பை நம்ம சொல்லணும், என்ன சொல்லணும், என்ன ஏதுன்னு? இவ்வளவுனா 4 வருஷம் 3 வருஷம் ஓட்டிட்டாங்க. அது சொன்ன உடனே தீர்ப்ப உடனே நீதிபதி விடுமுறை போயிட்டாராம். காலங்கள் இப்படிதான் சார் இருக்கு இன்னைக்கு.
சரி, நீதிபதிக்கும் உடம்பு சரியில்லாம போகும், அவருக்கும் குழந்தை குட்டி மனைவி மாமனார் மாமியார் சொந்த பந்தங்கள் இருக்கும். நீதிபதிங்கிறது யாரு? உங்களை என்னையும் போல அவங்களும் ஒரு மனிதர் தானே.
இல்ல சார்,
அவங்களுக்கு ஏதாவது சொந்த பிரச்சனை இருக்கும்ல, அதை போய் நம்ம எப்படி தப்பா சொல்ல முடியும்?
அதனால ஒண்ணும் இல்லை சார். இப்ப பொதுச் செயலாளர் இன்னைக்கு இபிஎஸ் ஓபிஎஸ் ஒரு கூட்டத்தை போட்டு அதுல இருந்து துணை ஒருங்கிணைப்பாளர் வைத்திலிங்க வெளியே போனான்னு சொல்றாங்க. வைத்திலிங்க சார் வெளியே போனான்னு சொல்றாங்க. இவங்களுக்குள்ள என்ன என்னெல்லாம் நடக்குதுன்னு அதெல்லாம் அப்புறம் பாத்துக்கிறோம், விட்டுருங்க சார். அதை பத்தி ஒன்றும் கவலை பண்ணியதுல. நீங்க நடத்துற மீட்டிங்ல வந்து நான் எல்லா மீட்டிங் பேசிட்டு வந்திருக்கேன். ஒரு ஒரு மீட்டிங்ல புதுசு புதுசா ஆள் நிறைய வர்றாங்க, நிறைய கருத்துக்கள் சொல்றாங்க. நீங்க நல்ல முடிவுதான் எடுத்திருக்கீங்க சார். அதாவது உங்களுடைய கருத்துல வந்து கண்டிப்பா நீங்க எதிர்பார்த்தது இதுதான். அதிமுகவுடைய பொதுச் செயலாளர் யாரா இருந்தாலும் தேர்ந்தெடுக்கப்பட்டாலும் அதை அடிப்படை உறுப்பினராக தேர்ந்தெடுக்க வேண்டும். அதுக்கேற்ற தேர்தலை கரெக்டான முறையில நடத்தணும்டா முதல் நம்ம அதிமுக எல்லாம் ஒன்றுபட்டு சரியா இருக்கணும் சார். இது ஒன்றுபடாம நம்ம எதுவுமே பண்ண முடியாது, பண்ண விட மாட்டாங்க. அதுக்கு பாரத பிரதமர் மோடிஜி இருக்காரு. இபிஎஸ் ஓபிஎஸ் கையில வச்சுக்கு 2024 தேர்தல் வரைக்கும் இதே நிலைமையை தான் கொண்டு போவார்னு நம்மளுடைய ஃப்ரெண்டுகள்லாம் சொல்றாங்க சார். அவங்க தேர்தல் வரையில எல்லாம் அவங்க கையில தான் இருக்கு. 2024 எம்பி தேர்தல் வர அப்ப மோடிஜி கையில தான் எல்லாமே இருக்கு. அப்பதான் அவங்க ஒன்றுபடுத்துவாங்க. அது வரைக்கும் இபிஎஸ் ஓபிஎஸ் இருக்க பணத்தை பூரா புடிங்கி எல்லாம் புடிங்கி வேற ஆள் அனுப்புறது அவங்க கொள்கைன்றாங்க சார்.
சரி பாப்போம்.
கேக்குதுல சார்?
கேக்குது கேக்குது, சொல்லுங்க.
அதனால சார் கொஞ்சம் நிறைய பேர் உங்க கருத்து சொல்றாங்க, நம்ம கட்சி ஒண்ணு இது பண்ண. அதுக்கடுத்து தீல ஒரு நாள் பண்ண சார், இந்த இப்ப கூட சொன்னாங்க, முதல் ஒரு பிரதர் பேசினாப்ல, நீங்க சொல்ற மாதிரி நீதிமன்ற தீர்ப்பு சொன்னா எந்த தீர்ப்பு சொல்ல போறதே தெரியாத அளவுக்கு நம்ம கட்சியில இந்த தீர்ப்பு தீர்ப்புன்னு சொல்லிட்டு அதிமுக தொண்டர்கள் இருந்துட்டாங்க. இனி நாளைக்கு என்ன சார் அவங்க தீர்ப்பு சொல்ல போறாங்க? நாளைக்கு ஏதாச்சும் ஒரு காரணத்தை காட்டி இது தள்ளித்தான் போகும் தவிர தீர்ப்பு சொல்ல சான்ஸ் இல்லைன்றது எங்களுக்கு தெரியுது சார்.
ம். சரி பாப்போம், ஏதாவது ஒரு நாள் சொல்லித்தானே ஆகணும், சொல்லாமே இருக்க முடியாதுல்ல.
சொல்லித்தான் ஆவாங்க சார். ஏதாவது சொல்ல போறாங்கன்னு தெரியல சார். என்ன தீர்ப்பு சொல்ல போறாங்க? அதாவது இவங்க பொதுச் செயலாளர்னு சொல்ல போறாங்களா, இல்ல பொதுச் செயலாளர் செல்லாதுன்னு சொல்ல போறாங்களா? பொதுச் செயலாளர்னு சொன்னா இவங்க சின்னமா போக போறாங்க எல்லா பக்கமே. செல்லாதுன்னு சொன்னா இபிஎஸ் ஓபிஎஸ் பழைய வடிக்க அதிமுக இங்கிட்ட அங்கிட்டு பிரிக்கதான் ஏற்பாடு பண்ண போறாங்க.
நம்ம அது என்ன இல்ல, அவங்க முதல்ல தீர்ப்பு வரட்டும், அப்புறம் அதை பத்தி சரியா தப்பா அப்படிங்கறத பத்தி நம்ம பேசுவோம்.
இதானே சார்.
வராத தீர்ப்பை வச்சு நம்ம எப்படி பேச முடியும்? சரி, செல்லூர் சந்திரன், சந்திரன் பேசுங்க.
வணக்கம்ண்ணே.
வணக்கம்.
அதான் பார்த்தேன் இன்னைக்கு இந்த கட்சி தேர்தல் மதுரையில இனிமே தான் நடக்குது போல. ஒரு பகுதி செயலாளர் கேட்கலாம்னு இருக்கேன். அது அண்ணனோட ஒப்பீனியன் கேட்டுக்கலாம் பார்த்தேன்.
கேளுங்க கேளுங்க கேளுங்க, கொடுப்பாங்க.
1975 கட்சியில இருக்கேன். 1975 இருக்கேன். கொஞ்சம் நீங்க சொல்ல முடியுமா?
சரி,
நம்ம அவங்க ஆளுதான் பார்ப்பாரு மாவட்டம்
யாரு?
செல்லூர் ராஜு.
சரி சரி சரி, நீங்க கொடுங்க, பேசுங்க, அவர்கிட்ட பேசுங்க. பேசிட்டு எனக்கு சொல்லுங்க.
என்னண்ணே?
அவர்கிட்ட பேசிட்டு எனக்கு சொல்லுங்க. என்ன?
சரிங்கண்ணே. நான் கேட்கறது வந்து மதுரை தெற்கு 1ஆம் பகுதி வடக்கு பகுதி செயலாளர். இப்ப ஒரு பகுதியை ரெண்டா பிரிக்கிறாங்க.
சரி சரி
அது அதிக பேர் பொறுப்பு காட்டி.
சரி, பேசிட்டு சொல்லுங்க.
சார் வணக்கம் சார்.
வணக்கம்.
சார் இப்போ சொத்து வரியை வந்து இவங்க DMK ஏத்தி விட்டுட்டுங்க. பெட்ரோல் டீசல் கேஸ உயர்வை கண்டிக்கிறாங்க. பிஜேபி வந்து பெட்ரோல் டீசல் கேஸ் விலையெல்லாம் ஏத்தி விட்டு போட்டு சொத்து வரி, அதாவது சொத்து வரி ஏத்துனதை வச்சு கண்டிச்சு போராட்டம் பண்ணிட்டு இருக்கிறாங்க.
ம்
இதெல்லாம் மக்கள்கிட்ட எந்த விதமான கவனத்தையும் பெறாதுங்க சார். அதே மாதிரி நம்மளும் ஏடிஎம்கே அதே தானே சார். அதாவது பெட்ரோல் டீசல் கேஸ் எல்லாம் ஒரு பக்கம் ஒதுக்கி வச்சுட்டுங்க, சொத்து வரி உயர்வை எதிர்த்து மட்டும் கண்டனம் ஆர்ப்பாட்டம் பண்றாங்க.
ம் ம்.
இது வந்து மக்கள் வந்து இது பெருசா இது எதுவுமே கவனம் செலுத்த மாட்டாங்க. மக்கள் கேள்வி கேட்பாங்க, ஏன் இதை ஏத்துறது, இதை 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 பேசுறீங்க நீங்க, அதை ஏன் பேச மாட்டீங்க அப்படிங்கிற மாதிரி தான் மக்கள் நினைப்பாங்க.
இல்ல, நம்ம ரெண்டையும் சேர்த்து பேசணும்.
இது
இப்ப சொத்து வரியும் பேசணும், பெட்ரோல் டீசல் கேஸ் விலையும் பேசணும்.
இது ஆமாங்க. இது எந்த மக்கள் வந்து இப்ப முதல் தமரெல்லாம் இல்லைங்க சார். இப்ப வந்து ரெட்டலைக்கு ஓட்டு போட அது ரெட்டலைக்கே ஓட்டு போடணும், உதயசூரியனுக்கு ஓட்டு போட்டா உதயசூரியனுக்கே ஓட்டு போடணும் அப்படிங்கிற மாதிரியான மனநிலையில மக்கள் கிடையாதுங்க.
ம்
அப்படிங்கிறப்ப நம்ம எல்லா மக்களுக்கு உண்டான பிரச்சனை எல்லா பிரச்சனையும் சமமா வச்சு பேசுனா தான் வந்து மக்கள் வந்து கவனிப்பாங்க. இப்ப பாத்தீங்கன்னா இலங்கைக்கு 7500 கோடி கொடுத்தப்ப வந்துங்க வேற யாருமே பேசாத ஒரு விஷயத்த நீங்க ஃபேஸ்புக் பேஜ்ல பேசுனதை நான் பார்த்தேங்க.
ம் ஆமா
இதை வச்சு கொடுத்துட்டு கச்சத்தீவை நம்ம வந்து அந்த உரிமையை மீட்கிறதுக்கு ஏதாவது பேசலாம்ல அப்படின்னு. இதை கூட யாருமே இது முக்கிய நம்ம தமிழ்நாட்டை ரொம்ப நாளா எல்லாருமே பேசிட்டு இருக்கிற பிரச்சனைங்க.
ஆமா.
இந்த மாதிரி பிரச்சனை எல்லா பிரச்சனைகளையும் வந்து கரெக்டா நம்ம கரெக்டா பேசினா தான் கவனம் பெறுவாங்க. நம்ம அதை விட்டுட்டு
இதை நம்ம பேசுனதுக்கு அப்புறம் தான் ஸ்டாலின் அவர்கள் வந்து பிரதம அமைச்சர்கிட்ட அந்த கோரிக்கையே வச்சாரு.
ஆமாங்க. ஆமாங்க.
நம்ம தான் முதல் முதல்ல பேசணும்.
ஆமாங்க சார்.
அந்த ரேஷன் கடையில வந்து பொருட்கள் தரம் இல்லை, அளவு சரியில்லை, அப்புறம் அதையும் நம்ம தான் முதல் முதல்ல பேசணும்.
இல்ல நான் கண்டிப்பாங்க சார். ஆமாங்க சார்.
பல தமிழ்நாட்டுல பார்த்தீங்கன்னா நம்ம தான் அந்த எதிர்கட்சியா சிறப்பான முறையில செயல்பட்டுக்கிட்டு இருக்கிறோம்.
ஆமாங்க சார். இல்ல உண்மையாவே நீங்க அந்த கச்சத்தீவு பத்தி பேசுனப்ப வந்து ரொம்ப சந்தோஷமா இருந்ததுங்க. நான் இதுவரை யாருமே பேசாத விஷயம் இந்த ஆங்கிள் யாருமே வந்து டக்குன்னு அந்த அந்த சுச்சுவேஷன்ல யாருமே இந்த மாதிரி டக்குன்னு யோசிக்க மாட்டாங்க. நீங்க கரெக்டா பேசுனீங்க. இதை வந்து இதை மாதிரி தான் எல்லாருமே வந்து ஒரு பிரசன்ஸ் ஆஃப் மைண்ட்ல கரெக்டா டக்கு டக்குன்னு போகணுங்க. ஆனா இங்க இருக்கிறவங்க யாருமே போக மாட்டேங்கிறாங்க. அது ஒண்ணுதான் சார் பின்னடைவா இருக்குங்க சார். நீங்க அது கரெக்டுங்க சார். நீங்க பேசுறது ரொம்ப சந்தோஷமா இருக்கு.
சரி,
ஐயா வணக்கம்.
வணக்கம்.
ராஜா பேசுறேன். இப்போ என்னன்னா எனக்கு ஒரு 2-3 பாயிண்ட்ஸ் வந்து நான் சொல்லணும், அப்புறம் நான் கிளாரிஃபை பண்ணிக்கணும். என்னன்னா நான் ஆல்ரெடியும் பேசியிருக்கேன், ஐடில இருக்கேன்ட்டு. இப்போ என்னன்னா எப்படி வந்து இப்போ பெட்ரோல் பிரைஸ் வந்து அதிகமாகுது, அது வந்து ஐடி என் ஃப்ரெண்ட் சர்க்கிள் இருக்கிற ஐடி எம்ப்ளாயிஸ் எல்லாருமே வந்து நாங்கள் வந்து இப்படி ஒரு பொலிட்டிக்கலா இன்வால்வ் ஆனாதான் நமக்கான இது வந்து சொல்யூஷன் கிடைக்கும் அப்படிங்கிறது தெரியுது.
ம்
இப்போ அதை வந்து நாங்க எப்படி குருட்டுத்தனமா எதையுமே கொண்டு போக முடியாது. அதனால ஒரு அரசியல் இதுல எப்படி நாங்க இன்வால்வ் ஆகுறது?
ம்
இப்போ நாங்க வந்து பிரைவேட் செக்டர்ல இருக்கிறதுனால தாராளமா அரசியல் பேசலாம், அரசியலுக்குள்ள வரலாம் வீக்கெண்ட்ல.
ம்
ஸோ நான் வந்து ஃபர்ஸ்ட் ஸ்டெப் எடுத்து வச்சு நான் உங்க கூட வந்து இப்போ பயணிக்கிறேன்.
ம் ம்
எனக்கு புது அரசியல் அப்படிங்கிறதுனால இது எப்படி இப்போ வந்து எங்களுக்கு வந்து கண்டிப்பா பெட்ரோலுங்கிறது நாங்க கார் டிரைவிங் பண்ணும்போது எல்லாமே அதுக்கு முக்கியமானது வந்து பெட்ரோலா தான் இருக்கு. இப்போ ஹைக் ஆகும் போது நாங்க யாருக்கிட்ட போய் சொல்றதுக்கு பார்த்தோம்னா டைரக்டா பேச முடியாது.
ம்
இப்போ ADMK வந்து எங்களோட அதாவது எங்க தாத்தா அப்பா எல்லாம் அப்படி இருக்கிறதுனால எனக்கு அதை தவிர தஞ்சம் அடைறதுக்கு வேற வழியே இல்லை.
ம்
அப்போ நீங்க எனக்கு ஒரு ஒரு குருவா இருக்கிறீங்க. இப்ப இது எப்படி ஹேண்டில் பண்ணணும், நாங்க எப்படி வந்து ஃபர்தரா அவங்களை ஜாயின் பண்றது மேட்டர் இல்ல.
ம்
நம்ம நீங்க செய்யற ஒவ்வொரு செயலையும் பாராட்டி பேசிட்டு அப்படியே போறது இல்ல. எங்களுக்கு ரியல் சொல்யூஷன் வேணும். நாங்க வந்து ADMK கூட இணைஞ்சு நமக்கான சொல்யூஷன் நீங்க சொன்ன மாதிரி நமக்கான இது நாமளே தான் தேடிக்கணும்.
ம்
லாஸ்ட் மீட்டிங்ல கூட சொன்னீங்க, யாரும் வெத்தலை பாக்க வச்சு அழைக்க மாட்டாங்க, நீங்களே தான் சொல்லணும் அப்படின்ட்டு.
ம்.
ஸோ அதுதான் இந்த கொஸ்டினுக்கு வந்து உங்களோட என்ன ஆன்சர் சார்?
இல்ல, அதாவது அரசியல் அப்படிங்கிறது வந்து நிச்சயமா நீங்க உங்க வாழ்வாதாரத்துக்கு தொழில் செய்யறீங்க அல்லது ஒரு கம்பெனியில வேலை செய்யறீங்க. அது போக அந்த நேரங்கள் கிடைக்கிற பொழுது வந்து பொது வாழ்க்கைக்கு, அரசியல் வாழ்க்கைக்கு, பொது பிரச்சனைகளுக்கு அரசியல்ல அதிமுகல பங்கெடுத்துக்கணும்னு நினைக்கிறீங்க. இப்ப நீங்க ஒரு ஃபர்ஸ்ட் ஸ்டெப் என்ன பண்ணலாம்னா, நீங்க சோசியல் ஐடி ஃபீல்டில் இருக்கிறதுனால இப்ப நம்ம இந்த நிகழ்ச்சி நடக்குது இல்லையா, இந்த நடக்கிற நிகழ்ச்சிகளை வந்து சோசியல் மீடியால உங்க நண்பர்கள்ட்ட கொண்டு போய் நீங்க வந்து சேர்க்கலாம். அந்த சோசியல் மீடியா மூலமா வந்து இப்ப ஃபேஸ்புக் இருக்கு, ட்விட்டர் இருக்குது, இன்ஸ்டா இருக்குது, யூடியூப் இருக்குது, அதுல கொண்டு போய் சேர்க்கலாம். அடுத்து இப்ப நம்ம ஒரு முயற்சியில புரட்சி தலைவர் எம்ஜிஆர் அவர்களால் எப்படி எந்த சூழ்நிலையில 1972 அதிமுக துவக்கப்பட்டது, இன்றைக்கு 2022 வருகிற அக்டோபர் 17ஆம் தேதி 16ஆம் தேதி 50 ஆண்டு கால முடியும். அப்ப இதை வந்து இந்த 50 ஆண்டு கால வரலாற 50 எபிசோடா, அது தராசு ஷியாம் அவர் அண்ணா பத்திரிகை பணியாற்றியவர், புரட்சி தலைவரோடு பரிச்சயமானவர், அதிமுகவுடைய வெள்ளி விழா மலரை வந்து அவர் தான் தயாரிச்சார். இப்ப அது மாதிரி இந்த பொன் விழாவுக்கு ஒரு தயாரிப்புல ஈடுபட்டிருக்கிறோம். அது வருகிற பொழுது வந்து உங்களுக்கு மொத்தமா அதிமுகவுடைய வரலாறுகள் வந்து நம்ம உருவாக்கி வைக்கிறோம். அதெல்லாம் வந்து அந்த எம்ஜிஆர் டிவிங்கிற யூடியூப்ல வருது, அதை எல்லோரிடத்திலும் பகிர்ந்து கொள்ளலாம். அடுத்து நம்ம இந்த நிகழ்ச்சிகள்ல உங்க நண்பர்களை எல்லாம் பகிர்ந்து கொள்ள சொல்லுங்க. அப்போ முதல்ல உங்களோடு ஒத்த கருத்துடைய, இப்ப நீங்க எந்த ஊர்ல ஒர்க் பண்றீங்க தம்பி ராஜா?
சென்னைங்க, ஒர்க் பண்றது சென்னை. ஆனா நான் இருக்கிறது வந்து திருச்செங்கோடு. என்னோட வந்து அசம்பிளி இது பாத்தீங்கன்னா இதுதான் திருச்செங்கோடு, ராமாபுரம் கிராமம்.
சரி, நீங்க உங்க திருச்செங்கோட்லயும் சரி சென்னையிலயும் சரி உங்க நண்பர்களை எல்லாம் ஒரு ஒருங்கிணைச்சு ஒரு குழுவா நீங்க வந்து முதல்ல ஆர்கனைஸ் பண்ணுங்க. இப்ப நம்ம வந்து எல்லாரும் குழுவா
இல்ல, அந்த இடம் தான் எனக்கு ஒரு டவுட்டா இருக்கு. என்னன்னா எல்லாருமே வந்து ரெடியா இருக்கிறாங்க அவங்களோட இதை சொல்றதுக்கு. ஏதாவது ஒரு இடத்த தேடிக்கிட்டு இருக்கும்போது இப்ப நான் தைரியமா வந்து ADMK ஆமா அப்படின்னு சொல்றதுங்க, அவங்களும் வர்றதுக்கு ரெடியா இருக்காங்க. ஆனா அவங்க ஜாப் வந்து ஒரு இதா இருக்குது பாத்தீங்களா, அவங்க டக்குன்னு விட்டுட்டு வர முடியாது. அவங்க அதையும் பார்க்கணும், பேலன்ஸ் பண்ணணும்.
விட்டுட்டுலாம் வர வேண்டாம்.
எப்படி
நீங்க இப்ப இந்த மாதிரி சண்டே அன்னைக்கு வந்து பார்ட்டிசிபேட் பண்ணலாமே. சண்டே நம்ம 11 o'clockங்கிறது பார்ட்டிசிபேட் பண்ணலாம்.
இல்ல இல்ல அந்த
முடிஞ்சதுன்னா வெட்னஸ்டே ஈவினிங் வந்து பார்ட்டிசிபேட் பண்ணலாம்.
கரெக்ட் கரெக்ட். அது வந்து அவங்களோட இது கருத்து வரும்போது நம்ம எப்படி வந்து இது வந்து ப்ரெஷர் கொடுத்தாகணும். ஒரு இடத்துக்கு எந்த அதிகாரத்துல இருக்காங்களோ அவங்களுக்கு ப்ரெஷர் கொடுக்கறது. இதுக்கு நாம எப்படி எல்லாரும் சேர்ந்து பண்ண முடியும்? ஒரு ஆர்ப்பாட்டம் இது மாதிரி எல்லாம் வந்து.
முதல்ல தம்பி, அதாவது அரசியல் அப்படிங்கிறது வந்து ஹெட் கவுண்ட். இப்ப நம்ம போயிட்டு இருக்கிற பாதை அப்படிங்கிறது வந்து 10 லட்சம் பேரை நம்ம ஒருங்கிணைக்கிறோம். அந்த 10 லட்சம் பேரும் குறைந்தபட்சம் ஆளுக்கு ஒரு 100 ஓட்டுகள் ஒருங்கிணைக்கக்கூடிய சக்தி, 100 நபர்களை ஒருங்கிணைக்கக்கூடிய சக்தி. அப்ப பாத்தீங்கன்னா 10 கோடி பேர் வந்துடும். அப்ப மொத்த தமிழ்நாட்டினுடைய ஜனத்தொகையே குழந்தை குட்டிகள்லாம் சேர்த்துனாலே 10 கோடி தான். வாக்காளர்கள்னு எடுத்தீங்கன்னா ஒரு 6.5 கோடி பேர் இருக்காங்க இன்னைக்கு. நம்ம என்ன செய்யறோம், 2026 வரைக்கும் நம்ம கணக்கு எடுத்தோம்னா கிட்டத்தட்ட அது ஒரு 7.5 கோடி வருவதற்கு வாய்ப்புகள் இருக்குது. எப்பவுமே பாத்தீங்கன்னா எல்லோருமே 10 லட்சம் பேரும் கரெக்டா பண்ணிட மாட்டாங்க. அதுல ஒரு 70% 80% செய்வாங்க. அந்த மாதிரியான ஒரு கணக்கு போட்டு தான் நம்ம வந்து இதை செஞ்சிட்டு இருக்கிறோம். அந்த ஒருங்கிணைப்பை நம்ம முதல்ல செய்யணும். இப்ப நீங்க சும்மா ஒரு போராட்டம் எல்லாம் சொல்லுவாங்க, நம்ம போய் தெருவுல நின்றுட்டு நாளைக்கு அந்த சரியான அந்த மக்கள் பார்வையில நம்ம அப்படி எந்திரிச்சு நிக்கிற போது ஒட்டுமொத்த தமிழ்நாடு திரும்பி பார்க்கணும். அதுபோல ஒரு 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 வலிமையான கட்டமைப்பை நம்ம வந்து இப்ப உருவாக்கிட்டு இருக்கிறோம். இந்த கட்டமைப்பு பணிகள் வந்து முடியறதுக்கு இந்த வருஷம் கடைசி ஆகும். இது முடிச்ச உடனே அடுத்த ஆண்டுலயோ அல்லது இந்த ஆண்டு இறுதியிலேயோ நம்ம அதை செய்வோம். அதுக்கு நீங்க உங்க நண்பர்களை எல்லாம் ஒருங்கிணைச்சு இந்த கூட்டங்கள்ல அவங்கள பங்கெடுத்துக்க சொல்லுங்க.
சரிங்க ஐயா, சரிங்க, ஓகே.
இந்த காணொலியை காணும் தமிழ் உள்ளங்களுக்கு ஒரு அன்பான வேண்டுகோள். சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டீங்களா? பண்ணலனா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. சப்ஸ்கிரைப் பட்டனையும் பெல் ஐக்கனையும் உடனடியாக கிளிக் பண்ணுங்க. உங்கள் அன்பும் ஆதரவும் என்றைக்கும் எங்களுக்கு தேவை. நன்றி.